Priyadarshini silks Chennai KK நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். கான்டாக்ட் 9884195001.
எனக்கு தெரிஞ்சு முதல் மேடையிலேயே தலைப்பு கொடுத்து ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். இவ்வளவு சிறப்பாக பேசின ஒரு பெண் அப்படின்னா முதல் அவங்க தான். திருநீலகண்டன் சார் ரொம்ப நல்ல பேச்சாளர்களை எங்கள் குழுவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கீங்க, அவருக்கும் நன்றி. இல்லை, அவங்க சொன்ன விஷயங்கள் உணர்ந்து பேசினாங்க. வீட்டில் எதிர்ப்பு இருந்ததுன்னா நம்ம வரவே முடியாது சில விஷயங்கள்ல. நீங்கள் இப்போ மகாத்மா காந்தியே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, அவரே கொடுத்துருக்காரு. என் மனைவி சம்மதம் இல்லாமல் எந்த போராட்டத்திலையும் நான் கலந்துக்கிட்டதே கிடையாது. அவளுடைய முழு சம்மதத்தோடு தான் நான் வந்து கலந்துக்கிட்டேன். சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக இருந்த என்னை நீங்கள் கொண்டாடுகிற மகாத்மாவாக உயர்த்தியது என் மனைவிதான் அப்படின்றாரு. அது மனைவியோ வீட்டில் இருக்கக்கூடிய தாயோ தந்தையோ அவங்க. இன்னொன்று, நீங்கள் வீட்டில் வெளியில் வந்தால் எவ்வளோ பிரச்சனை. அதுவும் இன்னைக்கு பெண்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்களுக்கு நிகராக மாணவர்களுக்கு நிகராக பெண்கள் அதை விட அதிகம்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நீங்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு கல்லூரியில் பெண்கள் இவ்வளோ பேரெல்லாம், காலம் எவ்வளோ மாறி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய உதாரணம். சமுதாயத்துக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆம்பளை ஜெயிச்சுட்டா ஆஹா திறமை காரணம், அது காரணம், இது காரணம்னு கொண்டாடுவான். ஆனால் ஒரு பெண்ணு ஜெயிச்சுட்டா ஓ அதுவா இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அதனால இருக்குமோன்னு காரணங்களை தேடுகிற சமுதாயம். ஒரு கவிஞன் தான் எழுதினா, ஒரு பஸ்ஸுக்குள் இடிபாடு, பக்கத்தில் தடிமாடு, பெண்பாடு பெரும்பாடு, பண்பாடு படும்பாடுன்னா. அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து ஒரு பெண்ணு ஜெயிக்க வேண்டியது இருக்கு சமுதாயத்துக்குள்ள, அவ்வளோ பிரச்சனைகள். ஆனா குடும்பம் அப்படி இல்லைங்க. ஒரு அப்பா திருவாரூர் மாவட்டம், அப்பா ஒரு நகராட்சியில தூய்மை பணியாளர், தெரியும் உங்களுக்கு அவங்க என்ன வேலை பார்க்கணும்னு, தூய்மை பணியாளருடைய வேலை. மகள் பார்க்குறா, அப்பாவுடைய ஒரு ஒரு நாள் சிரமத்தை பார்க்குறா. இந்த சிரமத்திலேருந்து நாம அப்பாவை மீட்டு வரணும். ஒரு ஒரு நாளும் மன உளைச்சலோடு வீட்டுக்கு வர்றார். கடன் தொல்லை, பிரச்சனை, எல்லார்கிட்டையும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அப்பா இருக்கிறார். அந்த பெண் அந்த தலையெழுத்தே மாத்தினாங்க. படிச்சு அதே மன்னார்குடி நகராட்சியில நகராட்சி ஆணையராக அந்த தூய்மை பணியாளருடைய மகள் வந்து நின்னாங்க. நான் இந்த இடத்துக்கு வரதுக்கு காரணம் எங்க அப்பா அம்மான்னு பதிவு செஞ்சா. பல இன்னைக்கு குடும்பத்திலிருந்து தன்னுடைய தந்தை தாயினுடைய ஏழ்மையினுடைய சூழலை பார்த்து கஷ்டத்தை உணர்ந்து இவ்வளவு கஷ்டத்திலையும் விடாம நம்மளை அவங்க சொன்னாங்கல்ல, நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, நீ கஷ்டப்படக்கூடாது. அந்த வார்த்தை மட்டும் இல்ல, இன்னைக்கு பல தாய்மார்கள் தந்தையர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுன்னு மட்டும் இல்ல, எனக்கு கிடைக்காத நல்லதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும், நான் பார்க்காத நல்ல விஷயங்களை நீ பார்க்கணும். அதுக்காக உழைக்கிறாங்கல்ல, அந்த இடம் தானே சிறப்புன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லணும். அவங்களும் உங்கள் கல்லூரி மாணவி சிவப்பிரியா அவர்கள்.
தித்திக்கும் தென்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்களையும் அவைக்கு இரண்டாம் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். தலைப்பு: சாதாரண மாணவர்களை சாதனையாளராய் மாற்றுவது குடும்ப சூழலா சமுதாய சூழலா? இன்றைய குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஒரே நாளில் பிரியாணி செய்வது எப்படி, 30 நாளில் பரதம் கற்றுக்கொள்வது எப்படிங்கிற மாதிரி, என் பையனை எப்படி நான் 10வதுல 500க்கு 500 மார்க் வாங்க வைக்கிறது, என் பொண்ணை எப்படி 12வதுல 600க்கு 600 மார்க் வாங்க வைக்கிறதுங்க என்ற நோக்கத்தோடு தான் இன்றைய குடும்ப சூழல் இருக்கிறது. அதுவும் 10வது 12வது டைம்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், டிவி கட்டு, போனு நினைச்சு கூட பார்க்க முடியாது. அன்னைக்குன்னு பார்த்து தான் எல்லாரும் கல்யாணத்தை வச்சிருப்பான். சரி, ஏதாவது ஒரு கல்யாணத்துக்காவது நெருங்கிய சொந்தம்னு கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். அதுதான் இல்லை, கூட்டிட்டு போக மாட்டாங்க. சரி பரவாயில்லன்னு நம்ம இங்க வீட்டுல படிச்சுட்டு இருப்போம். அங்க போய் ஒரு நாடகத்தை போடுவாங்க பாருங்க பெற்றோர். யாராவது வந்து கல்யாண வீட்டுல கேட்பாங்க, என்னங்க உங்க பையனையோ பொண்ணையோ கூட்டிட்டு வரலையான்னு கேட்டா சொல்லுவாங்க பாருங்க, படிச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் கூட கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்கட்டும்னு கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், இல்லம்மா நான் 12வது படிக்கிறேன், நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போடுவாங்க பாருங்க. அப்பதான் தெரியும் எத்தனை சீரியல் பார்த்துட்டு வந்தாங்கன்னு தெரியும்.
ஓ, இந்த நாடகம் எல்லார் வீட்லயும் நடக்குதோ? ம்.
193 கட் ஆஃப் எடுத்த மாணவர்களுக்கு இச்சமுதாயம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் சீட்டு வாங்கி தருது. ஆனா பெற்றோர் என்ன பண்றாங்க, பெண் குழந்தை அவ்வளோ தூரம் வேண்டாம், என் பையனை செல்லமா வளர்த்திட்டேன், என் கண்ணு முன்னாடியே கல்லூரிக்கு போயிட்டு வரட்டும், அங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பாதி ஆசை அந்த பையனோடது நிறைவேறாம போயிடுது. இதையும் தாண்டி சரி கல்லூரி தான் பெற்றோர்களுக்கு விருப்பமா எடுத்துட்டாங்க, அதுல படிக்கிறதாவது நமக்கு விருப்பமானதை எடுப்போமா அப்படின்னு ஆர்ட்ஸ் படிக்கிறேன்ப்பா, இன்ஜினியரிங் படிக்கிறேன்ப்பா அப்படின்னு கேட்டோம்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, ஆனால் அவர் நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பு நிலைங்கிற மாதிரி எந்த படிப்பும் நல்ல படிப்பு தான், அதை நீங்க திறமையோடு கையாளுற வரைக்கும். அதை புரிஞ்சுக்காம நம்ம பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச படிச்ச 4 பேர்த்திட்ட போய் கேட்டு பொறியியலா, ஐயோயோ வேலையே கிடைக்காதுங்க அப்படிமா ஒருத்தன், இன்னொருத்தன் மருத்துவர் படிங்க மருத்துவர் படிங்கம்மா. மருத்துவரா எல்லாருமே, ஆனா யாருங்க நோயாளியா இருக்கிறது? இந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்றைய பெற்றோர்கள் கையாண்டு வருகிறார்கள். சரி, அதையும் தாண்டி பொறியியலை எடுத்துட்டேன், அதுல துறை தேடுவாங்க பாருங்க அவங்க. பா ட்ரிபிள் படிக்கிறேன்ப்பா, ட்ரிபிள்லாம் வேணாம் ரொம்ப கஷ்டமாமா எல்லாரும் சொல்றாங்க, ஈஸி எடு ஈஸியா இருக்கும். எப்படி எப்படி ஈஸி ஈஸியா இருக்குமா, ட்ரிபிள் கஷ்டமா இருக்குமா? ரெண்டும் ஒண்ணுதான்ப்பா, கொஞ்சம் தான்ப்பா மாறும் அப்படின்னு சொன்னா, நான் சொல்றதை படி, இல்லைன்னா வீட்டில் இரு, அவ்வளவுதான். பால்வாடி குழந்தைங்க வாய் மேல கை வச்ச மாதிரி கை வச்சுட்டு நம்மளும் வந்துட வேண்டியதான். எத்தனை மாணவர்கள் இங்க என்னோட பெற்றோர்களின் விருப்பமின்றி நானா தான் இந்த துறையை எடுத்து படிக்கிறேன், நான் சாதிக்க வேணும்னு நினைச்சுதான் இந்த துறையை எடுத்து படிக்கிறேன்னு எத்தனை பேர் இருக்கீங்க? கிடையாது. முக்காவாசி மாணவர்கள் 20% இருக்கலாம், ஆனா 80% மாணவர்கள் தங்களுக்கு கிடைத்த கல்லூரியிலும் தங்களுக்கு பெற்றோர்கள் வற்புறுத்தி சேர்த்தின பள்ளிகளிலும் தான் படிக்கிறாங்களே தவிர
அப்படித்தானா? இல்ல அங்க ஒரு உள்ள ஒரு சின்ன சலசலப்பு அப்படி ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்லையா? என்ன?
சரி, 100% மாணவர்கள்ல எத்தனை சதவீதம் நான் இந்த கல்லூரியில இந்த துறையில சாதிக்கணும்னு தான் இந்த துறையை எடுத்தேன், என் பெற்றோர்கள் இதுல எந்த விதத்திலும் தடையே போடல, பெற்றோர்கள் வந்து நீ அதை படி இதை படிலாம் சொல்ல, நீ எது படிக்கிறியோ படிமா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நான் உன்னை சாதிக்க வைக்கிறேன், எத்தனை பெற்றோர்கள் உங்களை சொன்னாங்க.
ம். நல்ல விஷயம்தான்.
சமுதாய சூழல் அப்படிங்கிறது அப்படி இல்லை. நீங்க இப்ப 90% மாணவர்கள் அப்படி வந்திருந்தாலும் 10% இல்லைங்க எனக்கு பிடிக்காம தான் வந்திருக்கீங்க அப்படின்னு இருப்பீங்க. அவங்க கிட்ட சொல்றேன், நம்ம கல்லூரி வாயில்ல எத்தனை கட் அவுட் பாக்குறீங்க? இந்த மாணவர் இந்த துறையில இந்த விளையாட்டு துறையில சாதிச்சிருக்காரு, கோல்டு மெடல், சில்வர் மெடல், அத்தனை மெடல் நம்ம வந்து கட் அவுட்டே வச்சிருக்கோம். இதை உங்க வீட்டுல போய் அப்பா நான் கிரிக்கெட் நல்லா விளையாடுவேன் சொன்னாங்க, நீங்க படி படிங்கிறீங்க, அவன் கபடி கபடிங்கிறான்னு சொன்னாங்கல்ல, நீங்க போய் நான் கபடி விளையாடுறேன்ப்பா 600க்கு 300 மதிப்பெண் வாங்கிக்கிறேன், ஆனா கபடி விளையாண்டு நான் சாதிப்பேன் அப்படின்னு சொன்னா எத்தனை பெற்றோர்கள் குடும்ப கௌரவம்லாம் முக்கியம் இல்லை, நீ மார்க் கம்மியா எடுத்தால் பரவாயில்ல சாதிச்சுக்கோ அப்படின்னு எந்தெந்த பெற்றோர்கள் அவரது குழந்தைகளை அப்படி விடுகிறார்கள் என்று சிந்தித்து பார்த்தோம்னால் அதில் ரொம்ப கம்மி. ஆனா சமுதாய சூழலினால் இக்கல்லூரியில் வழங்கப்பட்ட வாய்ப்பு எத்தனையோ மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. அதுதான் சமுதாய சூழல். அதனாலதான் சாதாரண மாணவர்களை சாதனையாளராக மாற்றுவது சமுதாய சூழல் அப்படின்னு சொல்றோம். டாக்டர் அம்பேத்கர் பத்தி சொன்னாங்க, அவர் குடும்ப சூழல் காரணமாக ஊக்குவிக்கப்பட்டு மேல வந்திருக்கலாம். அந்த குடும்பத்தை மட்டுமே அவர் உயர்த்தணும்னு நினைச்சிருந்தாருன்னா இன்று அவர்களது சமுதாயம் அதே இடத்தில் முடங்கி கிடந்திருக்கும். அன்று அவர் அவர் குடும்ப சூழலை மட்டும் கருத்தில் கொண்டிருந்தார்னா இன்றைக்கும் அந்த சமுதாயம் ஒடுங்கப்பட்டுதான் இருந்திருக்கும். அனைவரும் சமம் என்ற கோட்பாடு வரக்கு காரணம் அன்றிருந்த அவருக்கு ஏற்பட்ட சமுதாய சூழல். சமுதாய சூழல் என்பது அது பாசிட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்கும். ஆனா சொன்னாங்க குடும்பத்தை
ஆனா உண்மையிலே பெயர் கூட இன்னைக்கு நாம சொல்ற அம்பேத்கர்ங்கிற பெயர் கூட அவருடைய ஆசிரியர் பெயரை தான் வச்சுக்கிட்டாருங்க. அது அவர் பேரே கிடையாது.
சமுதாயம் என்பது குடும்பத்தை தாண்டி அனைத்தும். ஒரு ஆசிரியராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நீங்கள் பார்த்து வியக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு எத்தனையோ பேரு நான் 10வதுல முதல் மதிப்பெண் வாங்குறது என் அப்பாவை பெருமைப்படுத்துறதுக்கு இல்ல, நடிகர் விஜயை போய் பார்க்கறதுக்காக எத்தனையோ பேர் இருக்காங்க. சரிதானே? இது அப்பா அம்மாக்காக இல்ல, அவரை பார்க்கணுங்கிற வெறி. இது ஒரு சமுதாய சூழலால் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு மாற்றம். சாதனையாளர்களின் பட்டியலை எடுத்துட்டீங்கன்னா அவங்களோட பின்னாடி குடும்ப சூழல் ஒரு உந்து சக்தியாக இருந்தாலும் அவர்களது சமுதாய சூழலே பெரும் பங்கு வகிக்கிறது. நினைச்சு பாருங்க, ஒரு ஆசிரியர் நடத்தின பாடம் விமானம் எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லி எடுத்த பாடத்துல ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர் ஜனாதிபதி முதற்கொண்டு ஆனாரு டாக்டர் APJ Abdul Kalam என்றால் அதற்கு சமுதாயத்தால் வழங்கப்பட்ட அந்த ஆசிரியர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார்களா இல்லையா?
ம்.
அதை நாம யோசிச்சு பார்க்கணும். அவர்கள் குடும்ப சூழல் அவரை உந்து சக்தியாக ஏற்படுத்தி இருந்தாலும் அவரது சமுதாய சூழலே அவரை இன்றளவும் பேச வைக்கும் ஒரு சாதனையாளராக மாற்றியுள்ளது. பெரும்பாலான சாதனையாளர்களின் பின்னால சமுதாயம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய காரணமே காமராஜரின் பிறந்த நாள் தினம், அதற்காக தான். காமராஜர் அவருடைய வீட்டுல அவர் முதலமைச்சரானோடனே ஒரு தண்ணீர் குழாய் போட்டதுக்கு சொன்னாராம், சமுதாயத்தில் இருக்க மக்கள் எங்க தண்ணீர் பிடிக்கிறாங்களோ அங்கதான் எங்க அம்மாவும் பிடிக்கணும், நீங்க இதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஏன் சொன்னாரு? அவரோட குடும்ப சூழலுக்காக அவர் யோசிச்சிருந்தா அவர் மாடி வீடு கட்டியிருக்கலாம், கார் வாங்கியிருக்கலாம், அனைத்துமே பண்ணிருக்கலாம். அவர் இருக்கும் பொழுது ஒரு கிழிஞ்ச வேஷ்டியும் ஒரு பேனாவுடன் இருந்திருக்க தேவையில்லை. ஆனால் சமுதாயத்தில் அனைவருக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும், 5 மைல் தூரத்திற்கு ஒரு பள்ளி இருக்க வேண்டும் என்று நினைத்து மதிய உணவு திட்டம் வழங்கி கல்விக்கண் திறந்தவர் என்று இன்றும் போற்றப்படுவதற்கு காரணம் இந்த சமுதாயத்தால் அவருக்கு ஏற்படுத்தப்பட்ட தாக்கம். அடுத்து சொன்னாங்க, குடும்ப சூழல்ல வந்து நம்ம குழந்தைங்களை வந்து கஷ்டப்படுத்தாமலே வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரிதான், எத்தனை நாள் கஷ்டப்படாமலே இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? கஷ்டப்படாமல் வந்த எந்த ஒரு மாணவரும் சரித்திரத்தில் இடம் பிடித்ததாக இதுவரைக்கும் சரித்திரம் இல்லை. சரித்திரத்துல இருக்க ஒவ்வொருத்தனும் பின்னாடி அவன் 1000 கஷ்டத்தை சந்திச்சிருப்பான். அதனாலதான் அவன் இன்றளவும் புகழப்படும் ஒரு சாதனையாளரா இருக்கானே தவிர, குடும்பத்துல பொத்தி பொத்தி வளர்த்து நான் வந்து பாசமா வளர்த்துறேன், நான் வந்து கஷ்டமே படக்கூடாது, என் பையனை வந்து அப்படியே பூ போன்ற தரையில தான் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற எந்த பெற்றோருமே அவரது மாணவர்களையோ அவரது குழந்தைகளையோ சாதனையாளராக பார்க்க முடியாது. சமுதாயம் தரும் ஒவ்வொரு வலியும் வேதனையும் நமக்கு ஒரு சாதனையை கொடுக்கத்தான் என்பதை நாம் உணர வேண்டும். அதை விட்டுட்டு குடும்பத்தோட சூழ்நிலையை மட்டும் கருத்தில் கொண்டு சமுதாயம் நமக்கு இப்படி செய்யுது அப்படி செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் நமக்கு சாதனையாளராக மாற்றப்படுது இந்த சமுதாயம், இந்த கல்லூரி, இந்த ஆசிரியர், எத்தனை எத்தனை சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லா நான் வச்சுக்கோங்க, நம்ம தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும். ஆனா அவமானப்படுத்தப்பட்டா சாதிக்கணுங்கிற வெறி வரும். இறுதியாக ஒரே ஒரு கேள்வியை கேட்டு முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
ம்.
உங்களால முடியாது அப்படின்னு உங்க வீட்டுல இருக்கவங்க சொல்றாங்க. இந்த விஷயத்த உன்னால முடியாதுப்பா, செய்ய முடியாது அப்படின்னு உங்க வீட்டுல இருக்கவங்க சொல்றாங்க. என்ன நினைப்போம்? என்னடா நம்மளால முடியாதுன்னு நம்ம பெற்றோர்களே நம்மள நினைக்கிறாங்களே அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம். இதே சமூகத்தில் இருக்கும் ஒரு மூன்றாவது மனிதன் உங்களை வந்து இதெல்லாம் உன்னால முடியாதுடா அப்படின்னு சொன்னா என்ன தோணும்? நீ யார் என்ன முடியாதுன்னு சொல்றதுக்கு, சாதிச்சு காட்ட வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறி வரும். அந்த வெறியை கொடுக்கறது அந்த சமுதாயத்தால முடியுமே தவிர குடும்பத்தால முடியாது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னையவே நான் சொல்றேன். 12ஆம் வகுப்புல முடிச்ச உடனே எல்லாருமே அந்த டிசிங்கிற ஒரு சான்றிதழ் வாங்குறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவோம். அப்போ ஒரு கணக்கு ஆசிரியர் இருந்தாங்க. எங்க அப்பா அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, இந்த கல்லூரியில இந்த பொறியியல் படிக்க போறாங்க, கல்வி கடன் வாங்கி தான் படிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா அந்த கணக்காசிரியர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. கணக்காசிரியர் சொன்னாங்க, கல்வி கடன் வாங்கணும்னா உங்க பொண்ணு அரியர் வைக்காம இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கணக்குல கற்பூரம் இல்லை, டக்குன்னுலாம் பத்தாது, வாழை மட்டும் தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படிதான் ஏறும். சரி அதனால சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுச்சு. ஆனாலும் ரொம்ப கஷ்டமா இருந்தது, ஏன்னா நம்மளை போய் இப்படி சொல்லணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. ஆனா எங்க பெற்றோர் குடும்ப சூழல்ல இருக்கவங்க மார்க் கம்மியா போச்சுன்னு கேட்குறப்போ எனக்கு வருத்தம் தான் வந்துச்சு, அழதான் தோணுச்சு. கல்லூரியில போகிறக்கே விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அந்த கணக்கு வாத்தியார் ஏற்படுத்தின மாற்றம் நான் சாதிச்சு காட்டணும். எந்த கல்லூரியில சேர்றேன், எந்த துறையில சேர்றேங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, நான் எங்க இருந்தாலும் அங்க ஒரு ஒளியா வீசணும்னு நான் நினைச்சேன். இப்போ அந்த பள்ளியில 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் முதல் 3 இடம் இருக்கும். அதுல அவங்க என்ன கல்லூரியில படிக்கிறாங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது என் பள்ளிக்கு தெரியுதோ இல்லையோ, நான் இங்க பேசுறது முதற்கொண்டு அங்க எல்லாத்துக்கும் தெரியும். அங்க இருக்கிற மாணவர்கள் முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
அவமானப்படுத்தப்பட்டா மட்டும்தான் சாதிக்கணுங்கிற வெறி வரும். அதை இந்த சமுதாயத்தால மட்டும்தான் உருவாக்க முடியும் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு தேர்ந்த பேச்சாளருக்குரிய நடையோட சிவப்பிரியா அவர்கள் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுதலுக்குரிய பேச்சு தான். ஏதோ அவங்க ஏதோ தாய் தந்தையை குறை சொல்ல வந்திருக்காங்கன்னு அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏதோ என்னடா பெற்றோர்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. நிஜங்க, பல குடும்பத்தில் சொல்ல முடியாத பல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா சண்டை போடுவாங்க தெரியுங்களா? பரீட்சை நேரத்தில் பல பிள்ளைகளோட எதிர்காலத்தை கெடுத்ததில் பல தாய்களுக்கும் தந்தைகளுக்கும் காரணமாக இருந்திருக்காங்க. அதெல்லாம் மறுக்க முடியாது. சில பேருக்கு விதிவிலக்காக இருக்கலாம். நிறைய நடக்குது, நிறைய இருக்குது. அவங்க சொல்கிறதுல ஒன்றும் குறைபாடு இல்லை. ஆனால் சமுதாயம் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது. நாங்கள் குறிப்பாக கரும வீரர் காமராஜரை பற்றி சொன்னாங்க இல்லையா? ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அவரை கூப்பிட்டாங்கங்க. ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நீங்கள் தான் வந்து நடத்தி கொடுக்கணும், உங்கள் தலைமையில தான் நடக்கணும், நாங்கள் நிறைய வசூல் பண்ணி அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்துகிறோம்னு சொன்னபோது காமராஜர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நல்லபடியாக நடத்துங்க, ஆனால் அதில் ஏதாவது மிச்சப்பட்ட பணம் இருந்தால் உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்க, நான் ரெண்டுக்கும் வந்துட்டு போயிடுறேன் அப்படின்னாரு. அவர் தாங்க கரும வீரர். எல்லாத்துலேயும் நல்லதை யோசிச்சவர், சமுதாயத்துக்காக யோசிச்சவர், குடும்பத்துக்காக அவர் யோசிக்கல. அவர் குடும்பத்துக்காக யோசிச்சிருந்தா இன்னைக்கு அவரை நம்ம இந்த மேடையில் அப்படி கொண்டாட போறதில்லை. ஆனால் பெற்றோர்களுக்கு ஒரு சுயநலம் இருக்கும் தெரியுங்களா? தான் பிள்ளை அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே யோசிப்பாங்க. ஏன் சார்ந்த, ஏய் பள்ளிக்கூடம் போகும்போதே அம்மா அவன் எல்கேஜி தான் போகிறான், டேய் உன் கூட படிக்கிறான்ல குமார், அவன் கூட சேராத, அவனோட சேர்ந்தா கெட்டு போயிடுவேன், சேராத. அவன் கேட்குறான் பையன் 4 வயசுல, அம்மா குமார் மோசமானவன், அவன் கூட சேராதன்னு சொல்றீங்கல்ல, நான் நல்லவன் தானே, என் கூட அவன் சேர்ந்தா அவன் நல்லவனா மாற மாட்டான்னு ஏமா நம்ப மாட்டேன்னு கேட்குறான். சொல்லி கொடுக்கறது யாருங்க? ஒரு சுயநலத்தை சொல்லி கொடுக்கறது பல குடும்பங்கள். இல்லைன்னா மறுக்க முடியாது, நம்ம இல்லைன்னா மறுக்க முடியாது. இன்னொன்று தெரியுங்களா, உண்மை என்ன தெரியுங்களா? எனக்கு இந்த கல்யாணத்துக்கு முன்னால் வரைக்கும் நான் ரத்த தானம் பண்ணதே கிடையாது. எங்கள் அம்மா விடவே மாட்டாங்க. ஏ இழைச்சி போயிடுவேன், நோய் வந்துடும், அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன் அப்படின்னு ஏதோ ஒரு பாசத்தில் சொல்லலாம். ஆனால் அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கிறத எங்கள் அம்மாவுக்கு என்னால் ரொம்ப புரிய வைக்க முடியல. ரத்த தானம் கொடுக்கறத தடுத்தது நான் அதில் சொல்றதுல எனக்கும் தயக்கம் இல்லை. நல்ல விஷயங்களை குடும்பம் தடுக்கிற விஷயத்த நம்ம கண்கூடா பார்க்குறோங்க. ஒரு நட்பு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம யாருன்னே தெரியாத ஒருத்தங்க. நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்களேன். நீங்க அப்பா இல்லாத அனாதைகள் இருக்காங்க, அம்மா இல்லாதவங்க இருக்காங்க, அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாத அனாதைகள் கூட இருக்காங்க. ஆனா உலகத்துல எனக்கு நண்பர்களே இல்லாத அனாதைன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? எத்தனை பேர் கை தூக்கி விட்டுருக்காங்க நண்பர்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. எந்த நமக்குள்ள இருக்கிற பல விஷயங்களை சொல்லி கொடுக்கறத நண்பன் சொல்லிதாங்க நமக்கே தெரியும். இங்க பாரு, நல்லா வரும் உனக்கு பாட்டு, நீ கவலையே படாத, அவன் சொல்றான்னு யோசிக்காத, நீ பாடு, நீ பேசு அப்படின்னு நம்பிக்கை தர்றது நம்ம கூட இருக்கிற பல நண்பர்கள். பல விஷயங்கள் அவங்க சொல்ற மாதிரி வீட்டை விட்டு வெளில வந்தா நமக்கு கொடுக்குற பலம், நீங்க அது எதிர்ப்பா கூட இருக்கலாம், அவநம்பிக்கையா கூட இருக்கலாம், அதுலேருந்து வெளியில வந்து ஜெயிக்கணுங்கிற தைரியத்தை அவன் தானே ஊட்டுவான். நீங்க வேற வீட்டில் இருக்கிறவங்க சொன்னா முடங்கி போயிடுவாங்க, உன்னால வராது, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னா முடங்கிடுவான். ஆனா வெளியில வந்து ஒருத்தன் நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லட்டும், செஞ்சு காட்டுறேன், உன் முன்னால நின்று காட்டுறேன், நமக்கு ஒரு தைரியம் வரும்ல. அந்த பாடத்தை சமுதாயம் கற்றுக் கொடுக்குதுன்னு அழகா சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்வதற்காக குடும்ப சூழலுக்காக ஆசிரியை மனோரஞ்சித மலர்.